Hi guys, இப்போ பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ செம்மையாக ரெயின் பெஞ்சிட்ருக்கு பாருங்கள். பார்க்கவே அந்த சவுண்ட் அவ்வளோ ஒரு அப்படியே கேட்டுக்கிட்டே இருக்கலாமா அப்படின்னு இருக்குது. இந்த ஸ்லீப்பிங் மியூசிக்காகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நைட் டைமில் இப்போ உங்களுக்கு தூக்கம் வரல அப்படின்னா ஜஸ்ட் இந்த வீடியோ ப்ளே பண்ண விட்டு அப்படியே தூங்குனீங்கன்னா நல்லா தூக்கம் வரும். அந்த அளவுக்கு இதோட ரெயின் சவுண்டு பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு அந்த அளவுக்கு ஒரு மைண்டுக்கு ரிலாக்ஸ் கிடைக்குது இல்லைங்களா? பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். நெல்லிக்காய் மரத்தில் பாருங்கள், ஒரு சின்ன குருவி கூட இருக்கும். அது பாருங்கள், அதுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். அங்கே பார்த்தீங்கன்னாக்கா அழகாக மேங்கோஸ்லாம் இருக்கும் பாருங்கள். மாங்காய் பார்க்கவே க்யூட்டாக இருக்குல்ல, அதுவுமே மழையில் நனைஞ்சிட்டு தான் இருக்குது. பக்கத்தில் ரோஸு, இந்த ரோஸ் செடி ரொம்ப அழகாகவே பூ பூக்கும். அதையும் நான் ஒன்று அப்படியே ஷூட் பண்ணி போடுறேன். பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ ஒரு நேச்சர் பாருங்கள். இந்த நேச்சர் வந்து நம்ம ஃபீல் பண்ணுறது வந்து அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன்.